abirami andhadhi பாடல் 5. இது மனக்கவலைகளை நீக்கும் பலனை கொடுக்கிறது. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. இதனுடைய பொருள் என்னன்னாக்க, அபிராமி தேவி உயிர்களுக்கு ஆதாரமான மூன்று வகை நிலைகள்லையும் பேதமின்றி நிறைந்திருக்கும் திரிபுர சுந்தரி. மாணிக்க செப்பு போல அழகிய மார்பகங்களுடன் விளங்கும் வஞ்சி கொடி போன்ற இடையும் உடைய மனோன்மணி பேரழகி. நீண்ட சடாமுடியுடைய சிவபெருமான் அருந்திய விஷத்தை சிவபெருமான் இரவாமல் காத்து அமுதமாக மாற்றிய உமாதேவி பரகாச வடிவுடையாள். அந்த அம்பிகையின் தாமரையை விட மெல்லிய அழகிய திருவடிகளை என் தலைமேல் வைத்து கொண்டேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய முழு பொருள். இந்த பாடலை பாராயணம் செய்பவர்களுக்கு மனதில் என்ன கவலையும் வியாகுலமும் இருந்தாலும் அது மறைந்துவிடும் என்று நூல் பலன் சொல்லுகிறது.